மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர் முனைவர் டாக்டர் ராமசுப்ரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
kejriwal கைதுங்கிறது நேற்று ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக இருந்தது. அதற்குள் பார்த்தீங்கன்னா rahulgandhiகள் கணக்குகள் முடக்கும், அதற்குள் பார்த்தீங்கன்னா வந்து ஆராசா கனிமொழி வழக்கு மேல்முறையீடுக்கு செல்லும்னு அடுத்தடுத்த கட்ட பரபரப்புகள் நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்தையும் இயக்கிறது ஒரு புள்ளியா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. எதிர்க்கட்சிகள் என்ன செய்ய போகுது, எப்படியான காய்களை நகர்த்தணும் நீங்கள் ஒரு அரசியல் பார்வையாளராக பார்க்குறீங்க?
அது நம்ம எமர்ஜென்சி பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். நான்லாம் பார்த்தது, நீங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் நான் அனுபவிச்ச ஆள். அதை வந்து ரொம்ப கடுமையாக எல்லாரும் விமர்சனம் செய்தார்கள். அது கருப்பு புள்ளி, ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய வன்முறை அது அப்படிலாம் பேசினாங்க. இன்னைக்கு பார்த்தா அந்த ஜனநாயகத்துக்கு விரோதமான என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் bjp செய்து கொண்டிருக்கின்றதுல இன்னும் ஒரு விதமான சந்தேகமே கிடையாது. யூசி அப்ப திடீர்னு எல்லாரையும் ஒரே நாள்ல பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாரையும் ஜெயிலில் போட்டாங்க, கிரிப்பிள் பண்ணினாங்க. இப்ப ரொம்ப சாதுரியமாக ஒன்னொன்னா சிஸ்டமேட்டிக்காக ஒவ்வொருத்தரையும் அடிக்கிறாங்க. ஒரு ஒரு எதிர்கட்சியும் எப்ப முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் செய்யறாங்க. கேட்டா எப்ப இடி நாங்க என்ன செய்யறது, இடி அவங்க law will take its own action அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்றாங்க. இது என்ன என்ன அக்கிரமா இருக்கு. எல்லாரையும் பிடிச்சி இப்ப இந்தியாவில் இருக்கிற அவ்வளவு பேரும் இடிக்கு சம்பந்தப்பட்டவர்கள். அந்த சட்டத்தையே திருத்தி அந்த மணி லாண்ட்ரிங் அதுங்கிற மாதிரி ஆஸ்பெக்ட்ல கொண்டு வந்து இன்கம் டேக்ஸ் அது இதுவும் முன்னாடிலேருந்து கூட இன்கம் டேக்ஸ் ரெய்டு இருந்து என்ன இருக்கணும். இப்போ எதை யாருக்கு வேணாலும், இப்போ உங்களுக்கோ எனக்கோ எவனுக்கோ வேணாலும் தெருவில் போறவனுக்கு கூட ஏதோ ஒரு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து முறையற்ற பணம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து பிடிச்சிட்டு போயிட்டான்லாம் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப விபரீதமான ஒரு விஷயமாக இருக்குது. இப்போ அக்ராஸ் இந்தியா எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் இப்போ டேக் the case of நம்ம தெலுங்கானா முன்னாள்
கவிதா
அவங்களுடைய இப்போ பொண்ணு கவிதா, அவங்கள இப்போ அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ அங்க அந்த கட்சியை வளர விடாம செய்யறதுக்கு நாம எப்படியும் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக தெலுங்கானால எப்படி. அடுத்தது பார்த்தீங்கன்னா kejriwal, அது டெஃபினட்டா டெலிபரேட் ஆக்ஷன். அது எப்படியாவது பிடிச்சி உள்ள போட்டணும்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சு ரொம்ப வருத்தமான சமாச்சாரமா இருக்கு சார். இதுக்கெல்லாம் எங்க போய் முடியும்? இன்னைக்கு எஸ்பியோட தலைவர் பேசியிருக்கார், இது வந்து பெரிய மக்கள் ரெவல்யூஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காருன்னா அது உண்மையாகத்தான் நான் நம்புறேன். அது ஒன்னொன்னும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. எல்லாரையும் பிடிச்சி உள்ள போட வேண்டிய. ஆனா bjp யாரும் எல்லாரும் மனித புனிதர்கள் அப்படின்னு இருக்காங்க. ஜார்க்கண்ட்ல அதே மாதிரி தான் ஒரு ஒரு இடத்துலையும் அவங்க வந்து டார்கெட் பண்ணி எதிர்கட்சிகளை நிலைகுலைய செய்து அவங்களை அழிக்கிறது, முக்கியமான தலைவர்களை ஜெயிலில் உள்ள போடுறது. இப்ப நம்ம you take the case of Tamil Nadu, Senthil Balaji மேல என்ன சார் எஃப்ஐஆர் கூட போட முடியல உங்களால. ஆனா ஜெயிலில் பிடிச்சி போட்டே வச்சிருக்காங்க. ஏன் அதுக்குன்னா என்ன ஒரு சட்ட ரீதியாக, தர்ம ரீதியாக, நியாய ரீதியாக ஒண்ணுமே இல்லையே. அப்படியே போட்டாங்கன்னா அவங்க போட்டதுதான். அது வந்து என்னைக்கு அவங்களா விடுவாங்கன்னா விடணும். அப்ப அப்படிதான் ஆக போறது. இதுதான் எல்லாருமே முன்னாடி சொல்லியிருந்த ஒரு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் திரு செந்தில் பாலாஜி வெளியில விட மாட்டாங்க. That's what is happening. But இன்னைக்கு அவர் மேல என்ன சார்ஜஸ் சார்? ஏதாவது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்களா அவங்க அவர் மேல? ஆக இது ரொம்ப கொடூரமான ஒரு அரசியல் தந்திரமாக இருக்கின்றது. இது வந்து எங்க போய் முடிய போகுது? இன்னைக்கு rahulgandhi சொன்னது போல இன்னைக்கு ஜனநாயகமே இல்லை இந்தியால. பேருக்கு தான் ஜனநாயகம் ஒழிய. அது மாதிரி நீங்க சொன்னது போல rahulgandhi 2 ரூபா பணம் கூட எடுக்க முடியல. ரயில்ல போகலாம் அப்படின்னா அதுக்கு டிக்கெட் வாங்குறது கூட காசு கிடையாது. அப்ப எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் ஏதோ ஒரு முடக்கிறாங்க. சம் டிலேடு ஃபைலிங் ஆஃப் ரிட்டர்ன்னா அதுக்காக இந்த மாதிரி கம்ப்ளீட்டா அந்த அவங்களுடைய அக்கௌண்ட்டையே வந்து ஃப்ரீஸ் பண்ணுவாங்களா சார்?
இல்லை, ஆக்சுவலி அதுக்கு என்ன ஆக்ஷன்? இந்த மாதிரி ஃபைல் ரிட்டர்ன் பண்ணுறதுல, டேக்ஸ் ரிட்டர்ன் பண்ணுறதுல டிலே பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் இருக்கும்ல. இப்போ பாஜக அதை சொல்லி தானே பண்ண.
இல்ல ஆக்ஷன் அதான் சார், ஆக்ஷன்லாம் இருக்கு சார். அதாவது இப்போ you can penalty போடலாம். ஆனா எக்ஸ்ட்ரீமா போய் அந்த அக்கௌண்ட்டையே வந்து அதுலேயும் ப்ரொவிஷன் இருக்குதுன்னா கூட அதுக்காக இது வந்து it is a very very trivial issue sir. It's a very trivial issue. அதை கொண்டு போய் நீங்க வந்து அந்த கட்சியோட எதிர்கட்சியினுடைய ஆக்டிவிட்டியை முடக்கிற மாதிரி அந்த அக்கௌண்ட்டையே ஃப்ரீஸ் பண்ணியாச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? 2 ரூபாய் எடுக்க முடியலன்னு அவரை பேசுறாருன்னா இது வந்து ஜனநாயகமா சார்? எப்படியெல்லாம் நீங்க ஜெயிக்கணும்? நீங்க என்ன ஜெயிக்கிறதுங்கிறதுக்காக எந்த வேணாலும் எந்த அபாயகரமான வழிகளெல்லாம் கூட தேர்ந்தெடுப்பீங்க, அநியாயமான வழிகளெல்லாம் தேர்ந்தெடுப்பீங்கிறது தான் இதெல்லாம் காட்டுறது. அப்ப இது ஒண்ணு இருக்கு. மூணாவது, இன்னைக்கு திரு ராசா அவர்கள், நான் அவருக்கு ஒன்றும் ஆகாது sir. I am telling you, திரு ஆ ராசாவா இருக்கட்டும், திருமதி கனிமொழியாக இருக்கட்டும், அவங்க மேலாம் சார்ஜஸ் ஒன்றும் ப்ரூவ் பண்ணவே முடியல. அந்த ஸ்பெஷல் கோர்ட்டில் என்னத்தை நீங்க ப்ரூவ் பண்ண, ஒண்ணுமே டாக்குமெண்ட்டும் கொடுக்க முடியல, எவிடன்சஸை ப்ரூவ் பண்ண முடியல, ஒன்றும் முடியல. நான் வெயிட் பண்ணி தான் ஒண்ணுமே கொடுக்கலன்னு. இப்போ அப்பீல் போயிருக்காங்க, அவ்வளோதான் சார். அப்பீல் போறதுக்கு ரைட்டு தான் இருக்கு. அதுக்காக அப்பீல் போக முடியாதுங்கிற மாதிரி சில கம்பெனிகள்லாம் தான் ஃபைல் பண்ணாங்க, ரிட்டர்ன்ல இந்த கேசஸ் எல்லாம் ஃபைல் பண்ணது. இப்போ இன்னைக்கு அந்த கேஸ் வந்தது, அதுக்கு எஸ் நீங்க வந்து CBI is permitted to make an appeal அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மே மாசம் வரப்போகுது. அதெல்லாம் வந்து வரட்டும். பட் லீகலி திரு ராசாவையோ அல்லது கனிமொழியோ அல்லது கலைஞர் தொலைக்காட்சியோ நீங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா they have been completely exonerated. அதுக்கு ப்ரூஃபே கிடையாது அப்படிங்கிறது தான் இருக்கு. ஆனாலும் கூட இதெல்லாம் பத்தி பேசுறது இப்ப திருப்பி திருப்பி நம்ம பாரத பிரதமர் இங்க வந்து பேசும்போது 2G கேஸுங்கிறாரு. என்ன சார் 2G case? அவங்க தான் இன்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க விடுதலை ஆனவர்கள் தானே, அவங்க மேல ஒரு குற்றமும் இல்லைங்கிறது தானே நீதிமன்ற தீர்ப்பு. ஆனா நம்ம பிரதமர் அப்படி பேசுறாரு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு இந்த பொலிட்டிக்கல் பாண்ட்ஸ் அதெல்லாம் இருக்கு, எலக்டோரல் பாண்ட்ஸ் எல்லாம் பத்தி இன்னைக்கு பயங்கரமான டீட்டெயில்ஸா வந்துட்டே இருக்கு. உங்களுக்கு அந்த 55-60% கிட்டத்தட்ட 8,000 கோடி ரூபாய்களுக்கு மேல உங்களுக்கு தான் வந்திருக்கு. அந்த பணம் எல்லாம் எப்படி எல்லாரையும் இன்கம் டேக்ஸ் ரெய்டு விட்ட பிறகு பணம் வருது, சிபிஐ அங்க போய் என்கொயரி அது இதுன்னு வந்தோடனே பணம் வருது. உங்களுக்கு ஏதாவது இது வேணுமா, இடி கொண்டு நிறுத்துவோமா, அங்க வந்து ரேடு அடிப்போம், உடனே பணம் வருது. இப்படிலாம் இந்த கையை முறுக்கி கழுத்தை நெரிச்சு இப்படித்தான் அந்த பணத்தெல்லாம் அவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க. புது புது கம்பெனிகள் இன்கார்பரேட் பண்றாங்க இன்னைக்கு. அதை வந்து பணத்தை வந்து ஒரு மாசத்துக்குள்ள அதை கட்டுறாங்கன்னு அந்த கம்பெனி எப்படி sir so much of crores of rupees how can they generate? அந்த கம்பெனிஸ் எப்படி பண்ண முடியும்? இதெல்லாம் இங்க கேள்வியா நம்ம கேட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். இது அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இந்த எலக்ட்ரோரல் பாண்ட்ஸ்ல இந்த ரெய்டுக்கு அப்புறம் வந்து இப்ப என்ன நஷ்டம் காமிச்சிட்டு இருக்கிற கம்பெனி அவங்கெல்லாம் வேற கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. 4 வருஷம் நஷ்டம். பாரதி ஏர்டெல் அந்த கம்பெனி பணம் கொடுக்குறாங்க. எங்க எப்படி சார் இதெல்லாம் வந்து அநியாயமான முறையில தான் அது பணத்தெல்லாம் அவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு மிக விரோதமானது. அகிலேஷ் யாதவ் சொன்னது போல ஒரு ஏதோ நாட்டுல இந்தியால உண்மையாவே ஜனநாயகம் இருக்கிறதாவே தெரியல. அதனால அவர் சொன்னது போல ஒரு ரெவல்யூஷன் வந்தாலும் வரும், நாம ஆச்சரியப்பட வேண்டாம் சார். இப்ப வந்து ஜெயிக்கணுங்கிறதாக எப்படி வேணாலும் கட்சியை எதிர்கட்சி ஜெயிக்கணும்னு இருந்ததுன்னா அந்த எதிர்கட்சியை உடைக்கிறது, அங்க இருக்கிறவங்களை இழுக்கிறது, அவங்க மேல இடி கேசஸ் எல்லாம் போட வேண்டியது. அதன் பிறகு அவங்க சரண்டர் ஆயிட்டாங்கன்னா அவங்கள வந்து சேர்த்துட வேண்டியது, அதுக்கப்புறம் அப்படியே அந்த இல்லை இல்லை அந்த கேஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க வேண்டியது. இது மாதிரியே போயிட்டு இருந்தா என்ன சார் அர்த்தம் அது? இது வந்து ரொம்ப கொடூரமான, நான் சொன்னேன் பாருங்க, இந்த எமர்ஜென்சி என்னவோ ஒரு 2 வருஷத்துல இப்ப வெளிப்படையாக தெரிஞ்சு எல்லாரும் உள்ள பிடிச்சு போட்டாங்க, ஆக்ஷன் பொலிட்டிக்கல் பார்ட்டி மேல எடுத்தாங்க, அதோட முடிஞ்சது. அப்புறம் வந்து எலெக்ஷன் எடுத்தாங்க, எதிர்கட்சிகள் ஜெயிச்சாங்க. ஆனா இது வந்து சிஸ்டமேட்டிக்காக இன்னைக்கு வேற எல்லாத்தையும் முடக்கி எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில தான் இருக்கு.
இன்னைக்கு நல்ல வேளை ஏதோ சுப்ரீம் கோர்ட்ல சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நியாயமாக வந்து கொண்டிருக்கின்றது. மற்றதெல்லாம் ஒன்றும் தெரியவே இல்லையா. அதெல்லாம் நாம் வந்து குறை சொல்றோம்னு அர்த்தம் கிடையாது. பட் டெஃபினட்டா அதெல்லாம் உண்மையான ஜட்ஜ்மெண்ட்ஸா அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்கிறது. இது மாதிரி எல்லாரையும் எல்லா லெவல்லையும் எக்ஸிக்யூட்டிவ்ஸு, எலெக்ஷன் கமிஷன் இப்படி தங்களுக்கு வேண்டிய இன்னைக்கு ஏன் நம்ம சொல்றோம்னா, ஈவன் கோர்ட்டை பத்தி கூட நேற்று வரைக்கும் ஹைகோர்ட் ஜட்ஜு இன்னைக்கு அதை ரிசைன் பண்ணிட்டு இன்னைக்கு bjpயினுடைய கேண்டிடேட். எப்படி சார் இது? அப்ப என்ன விதமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பார் சார் அவர்? Who is he? அப்ப bjp ஆளு உட்காந்துட்டு இது மாதிரிலாம் ஜட்ஜ்மெண்ட் கட்சிக்கு வேண்டிய ஜட்ஜ்மெண்ட்ஸ் தானே கொடுப்பார் அவர். இதெல்லாம் இதை பிளாட்டண்டா தெரியறது, பிளாட்டண்டா தெரியறது. அப்ப எல்லா விதமான வழிகளையும் கையாண்டு தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் பெருமை பேசுறதுங்கிறது கிடையாது. இது என்ன பெரிய மக்களுடைய எதிர்ப்பு மிகப்பெரிய அளவிற்கு வரும் என்றுதான் எனக்கு தோன்றது சார். இந்த தடவை வரக்கூடிய தேர்தல் நியாயமா நடக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஐயப்பாடு இருக்கு.
அப்படி ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஆனால் kejriwal உடைய அந்த இரவு கைது, rahulgandhi உடனே சந்திக்க இருப்பது, ஆம் ஆத்மி இன்று இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி போராட வேண்டும்னு சொல்லி தெருவில் நிற்பது, உச்சநீதிமன்றத்தில் உடனடியாக வழக்கு தொடுத்திருப்பது, அந்த தொடர்ச்சியாக கைதை தொடர்ந்து நடைபெற்ற இந்த தொடர்ச்சி, rahulgandhi உடனே ஆம் ஆத்மியுடன் உடனே தொடர்பில் இருப்பது, இந்த விஷயங்களை எப்படி இந்தியா கூட்டணியை வலுப்படுத்தும் அல்லது எதிர்க்கட்சியின் ஒற்றுமையை வலுப்படுத்தும் அல்லது எதிர்க்கட்சிகள் பக்கம் இருக்கிற நியாயத்தை மக்களிடம் தெரியப்படுத்தணும்னு நம்ம நினைக்கலாமா? இது எப்படி போய் முடியும்? இது அரசியல் ரீதியாகவோ தேர்தல் ரீதியாகவோ யாருக்கு சாதகமாக முடியும்னு நினைக்கிறீங்க?
சார்? இது இப்ப எல்லா கட்சிகளும் மனமாச்சரியத்தெல்லாம் விட்டுட்டு ஒன்னாக சேர்ந்து இந்த அக்கிரமமான ஒரு செயல்பாடுகளை தடுத்து நிறுத்திக்க முயற்சிக்க வேணும். சுப்ரீம் கோர்ட்ல போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு நாம நம்பணும். கிடைக்குமா கிடைக்காதான்னு யாருக்கும் தெரியாது. It is a guess. ஆனா அது நல்லதா நடக்கணும் என்று நாம் நம்புவோமாக. அதே மாதிரி எல்லாரும் வந்து இன்னைக்கு எஜிடேட் பண்ணணும்னா டெஃபினட்டா பண்ணிதான். இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் உயர் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு இந்த அரசெல்லாம் பண்றதுங்கிறத பத்தி. தொடர்ந்து இதுதான் நடக்கும். நேற்றுக்கு திரு இவர் சொல்றார், நம்ம கதிர் ஆனந்தை பத்தி பேசும் பொழுது அவரை வந்து எப்படியாவது மடக்கிடணும், ஏதாவது ஒரு வழியில அவரை வந்து உள்ள பிடிச்சு போட்டுடணும் அப்படின்னு பயப்படுற மாதிரி ஒரு அதுக்கு அப்படி பண்ணிடா தான் நாங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியில bjp சார்பாக நிற்கக்கூடியவர் பேசுகின்றார் என்ற பேச்செல்லாம் வரும்பொழுது என்ன சார் அது எல்லா இடத்துலையுமே இப்படிதான் பண்றாங்கன்னு டெஃபினட்டா இப்ப இது வந்து it is very high time differences எல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து ஒன்னா சேரலைன்னா bjp இதே மாதிரி தான் மேல மேல தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இன்னும் பெரிய மனித புனிதர்கள் போல வந்து வெளியில தம்பாட்டம் அடிச்சுக்கிறதெல்லாம் சரியே கிடையாது. இதற்கு தக்க தக்க ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அது வந்து மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சென்றால் இந்த எலெக்ஷன்ல டெஃபினட்டா இந்தியா கூட்டணிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா மக்கள் இதெல்லாம் பார்த்து ரொம்ப சலிச்சு போய், ஏன்னா அது எப்ப பார்த்தாலும் ஒரு இதை பார்த்தா ராமா ராமா கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணாங்கிறான், இன்னொரு பக்கம் பார்த்தா எதிர்கட்சிகள்லாம் முடக்கிறான், மூணாவது மக்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வே காண முடியல இவங்க. இருந்தாலும் கூட நாங்க தான் என்ன சார் இவர் நம்முடைய பிரதமருடைய இந்தியாவே அவர் தான் 140 கோடி பேருக்கும் ஏதோ விதத்துல நாங்க வந்து உதவி செய்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் அனுப்புறோம், அதெல்லாம் நீங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. என்ன சார் அது? என்ன இவங்க தான் சேவியர்ல, நம்மளெல்லாம் காப்பாத்துறோம் அவன் தானே, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம் உயிரோட இருக்கோங்கன்னா இதுக்கு காரணம் bjp தானே? இதெல்லாம் அக்கிரம சார். இதெல்லாம் வந்து யாரு நல்லவரெல்லாம் நாட்டை விட்டு அகன்றார், ஞான சூனியரெல்லாம் நமக்கு அதிபதி என்றார். ஐயையோ ஆகாத காலம் இது, அசடர் தலையெடுத்தார், பூ விற்ற கடையிலே பில்விற்க தொடங்கிவிட்டார், என்ன வந்தாலும் மனமே ஐயன் இருக்கையில் என்ன விசனமேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாயவரம் முன்சிப் ஆக இருந்த ஒருவரை பாடின பாட்டு, ஒரு இது நீதிபதியாகவே இருந்தவர் பாடின பாட்டு இது. இது அது எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி பாடினார். அது இப்பவும் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கின்றது என்று நான் நம்புகிறேன்.
இன்னொரு புறம் திமுக தேர்தல் அறிக்கையில் ஆளுநர்களை இனிமேல் மாநில அரசின் ஆதரவுடன் அவர்களுடைய ஆட்சேபனை இல்லாமல் தான் நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே ஆளுநர் குறித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கொள்கையில் மாறுபாடு இருந்தாலும் இந்த முறை திமுக மட்டும் இல்லாமல் மம்தா வரை ஆளுநர் எதிர்ப்புங்கிற ஒரு அரசியலை முன்னெடுக்கிற நிலையில் தேர்தல் அறிக்கையில் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் உச்சநீதிமன்றமும் ஆளுநர் வந்து எங்கள் தீர்ப்பை மதிக்கலைங்கிற மாதிரி சந்திரசூட்டும் ஒரு குட்டு குட்டி இருக்கிறாங்க. இந்த அரசியல் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும்? ஏன்னா அவங்க சொல்லியும் ஒரு அமைச்சரை பதவி பிரமாணம் செய்ய வைக்கணும் என்னங்க அர்த்தம் அப்படின்னு சந்திரசூட் குட்டி இருக்கிறாங்க. ஆளுநரை இனிமேல் எங்கள் அனுமதி இல்லாமல் வரக்கூடாதுன்னு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டையும் ஒப்பிட்டு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், ரொம்ப ரொம்ப சரியான ஒரு விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆளுநர் என்பவர் அவர் பாட்டுக்கு ஆளுநர் வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவங்களோடது. ஆனால் இந்திய அளவிலே அது வேணுமா வேண்டாமான்னு சில பேருக்கு வேண்டி இருக்கலாம், வேண்டாம இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு எண்ணப்பாடு இருக்கலாம். அதனால இந்த தேர்தல் அறிக்கை என்பது தமிழ்நாட்டு மக்களை எல்லாரையும் கலந்து கொண்டுதான் தயாரிக்கப்பட்ட ஒரு தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கை என்பது மக்களுடைய விருப்பு வெறுப்பு என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத தெளிவு பெற்று அதை தான் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கைன்னு கூட சொல்ல முடியாது. மக்களுடைய அபிலாஷைகளை வெளிப்படுத்தும் வகையிலே தயாரிக்கப்பட்ட ஒரு தேர்தல் அறிக்கை இது. இந்திய மக்கள் அனைவருக்கும் பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை. அதுல நீங்க சொன்னது போல அந்த கவர்னர் அப்பாயின்மெண்ட் பண்றது அப்படின்னா இதுவெல்லாம் முன்னாடி சர்க்காரியா ஓடது, இன்னும் பல அதெல்லாம் பத்தி எடுத்து பண்ண சொல்லியிருக்காங்க.
அந்த கமிஷன்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராஜமன்னார் கமிஷன் இதெல்லாம் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, டெஃபினட்டா அந்தந்த மாநிலத்தை கலந்து கொண்டு அவருடைய பர்மிஷனை வாங்கின அந்த சீஃப் மினிஸ்டருடைய பர்மிஷனை பெற்று ஒருவரை நீங்க கவர்னராக நியமிக்கலாம். இது நியாயமான தர்மமான ஒரு சஜஷன். ஆனா இப்ப வந்து இன்னைக்கு நடக்கிற தமிழ்நாடு நடக்கிறது என்ன என்ன சார் அது? கான்ஸ்டியூஷனுக்கு விரோதமாக தான் கையில தான் தான் authority of constitution, I am above the கான்ஸ்டியூஷன்ங்கிற மாதிரி இன்னைக்கு நம்முடைய கவர்னர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அதற்கு தான் பெரிய குட்டு வச்சிருக்கு சுப்ரீம் கோர்ட் நேத்திக்கு. இன்னைக்கு என்ன 3:30 மணிக்கு திரு பொன்முடி அவர்களை மறுபடியும் அமைச்சராக ஆக்கப் போகின்றார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருகின்றது. அவர் கவர்னர் ஒத்துட்டார் அப்படின்னு. இதெல்லாம் எப்படி இது எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டையே போட்ட ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா இருக்கு. He is a constitution authority, but he cannot act as an extra constitution authority. And second point, ஒரு பேரல் கவர்மெண்ட் அவர் பாட்டுக்கு ஒரு சுப்ரீம் பேரல் கவர்மெண்ட் மாதிரி நடத்தின்னு போறதுங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே இதெல்லாம் ரொம்ப நியாயமாக யோசித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. இது வந்து எல்லா மக்களுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எது கட்சிகளுமே வரவேற்கத்தான் செய்வார்கள். அதை அவங்களுடைய எண்ணப்பாடுகளை வெளிப்படுத்தும் வகையிலே தான் இந்த தேர்தல் அறிக்கை என்பது தயாரிக்கப்பட்டிருப்பதாக நான் உறுதியாக நம்புகிறேன் சார்.
கண்டிப்பாக rahulgandhi kejriwal உக்கு பக்கத்தில் நிற்பது, இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணியை ஒன்றிணைந்து kejriwal கைதுக்கு எதிராக நிற்பது, ஏற்கனவே சிபு சோரனுடைய கைது, ஏற்கனவே மாநில முதல்வரை கைது செய்யலாமாங்கிற ஒரு விவாதம் எழுந்த நிலையில் kejriwal ஐயும் இவர்கள் கைது செய்யக்கூடிய நிலையில் வந்திருக்கிறாங்க. பெரிய அளவில் இந்தியா கூட்டணியை வலுப்படுத்தவும் மக்களிடம் பிரச்சாரத்தை எடுத்துச் செல்லவும் இது உதவுங்கிற மாதிரி தான் நீங்கள் கொண்டிருக்கீங்க. ஏன்னா ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாக தொடர்ச்சியாக இவங்க செயல்பட்டு வர்றாங்க, rahulgandhi கணக்கு முடக்கம்னு எல்லான்னு. ஸோ இது எல்லாமே மக்களிடம் போகும்போது வேறு விதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவர்களுடைய அமலாக்கத்துறை நடவடிக்கை, எதிர்க்கட்சிகளை முடக்குவது, டெல்லி முதலமைச்சர்களை கைது செய்வது, தொடர்ச்சியாக முதலமைச்சர்களை கைது செய்வது, இதையெல்லாம் எத்தகைய தாக்கத்தை மக்களிடம், இந்திய மக்களிடம் ஏற்படுத்தும், தேர்தலில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து அரசியல் பார்வையாளராக உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.